ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், blouse வந்து தைக்கும்போது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம், கழுத்து வந்து கழண்டு வருது, ஷோல்டர் லூஸ், இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் எப்படி வந்து ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வந்து மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு சிசர் கட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி மடிச்சுட்டு அந்த ஷோல்டர் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் ஈவனாக இருக்காது, ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு இருக்காது. ஹைட்டு வந்து மூணு இன்ச் இருக்க மாதிரி வந்து மார்க் பண்ணி தையல் வந்து போட்டுக்கிறேன். சென்டர் டாட்டோடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு இன்ச் அப்படின்றது நார்மலாக பொதுவாக எல்லாருக்குமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் மடிக்கும்போது ரெண்டு ஷோல்டரும் ஈவனாக வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ஈவனாக வராது, ஒரு சிலருக்கு வரலாம், ஒரு சிலருக்கு வராமலும் இருக்கலாம். அதனால் ஷோல்டரை நேர் கனெக்ட் பண்ணி நீங்கள் தையல் வந்து போடாதீங்க. அடுத்தது நம்ம வந்து ரெண்டாவது டாட், அது வந்து நீங்கள் ஈவனாகவே வந்து மடிச்சுக்கலாம். ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்க மாதிரி மடிச்சுட்டு ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால், ரொம்ப பாடியாக இருந்தால் மூணு இன்ச் அந்த மாதிரி வந்து நீங்கள் ரெண்டாவது டாட் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி தையல் வந்து போடுங்க. அடுத்தது இது வந்து நான் ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டாட்டும் சென்டர் டாட்டும் நேர் பண்ணி எடுத்து இதை வந்து நான் பிரின்சஸ் மாடல் அப்படியே வளைச்சி வந்து கொண்டுகிட்டு வர போகிறேன். இதே மாதிரி நீங்கள் தையல் போட்டு பாருங்கள். கப்பு வந்து எடுப்பாக தெரியும், ஆனால் ஷார்ப்பாக வந்து இருக்காது. இந்த மாதிரி தையல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும், எடுப்பாக இருக்கும். ஆனால் நமக்கு வந்து அந்த ஷார்ப்பாக அந்த துணி லைட்டாக தூக்கிட்டு இருக்க மாதிரி, ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு முன்பக்கம் துணி தூக்கிட்டு இருக்குன்னு, அந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரின்சஸ் மாடலில் ரெண்டு டாட்டையும் ஜாயின் பண்ணிடுங்க. அடுத்தது நான் வந்து இப்போ பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் ஒன்றா மடிச்சுட்டு எட்ஜில் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு சைடு மட்டும் அரை இன்ச் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பட்டி வந்து எடுத்துக்கிறேன். பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாத்து பத்தலை அப்படின்னு ஒரு லைனிங் கிளாத் வந்து கொடுத்துருக்கேன். மொத்தம் ஒரு சைடுக்கு மூணு பீஸ் கொடுத்துருக்கேன். பட்டியில் கரெக்டாக அரை இன்ச் மட்டும்தான் தையல் போடணும். ஏன்னா நம்ம அரை இன்ச் தான் தையலுக்கு விட்டுருப்போம். அந்த விட்ட தையலை கரெக்டாக தையல் போடும்போது தான் சைடில் அப் அண்ட் டவுன் வந்து வராது. அடுத்தது அந்த லைனிங் கிளாத் உள் பக்கம் போகிற மாதிரி ரெண்டு கிளாத்தையும் நல்லா நான் எடுக்கிற மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. நீங்கள் வந்து உள்ளே வந்து வேறு கலர் கிளாத் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது நடு சென்டரில் போகிற மாதிரி பண்ணிக்கிங்க. ஒருவேளை அந்த கலர் வெளியில் தெரியும் அப்படின்னா அப்போ மட்டும் வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி வந்து வைங்க. பட்டி எப்பயுமே எந்த சைடு தைச்சு முடிக்கிறோமோ அதே சைடு தான் அடுத்த சைடு வந்து ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டியில் லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து மாறாது. அடுத்தது ஸ்லீவ் வந்து நான் உள்பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு நார்மலான ஒரு ப்ளைன் blouse வந்து தைக்கிறீங்க, டூ பை டூ அது மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்பக்கம் மார்க் பண்ணிக்கிங்க. அது மார்க் பண்ணும்போது தான் ரெண்டு சைடும் நமக்கு கரெக்டாக வந்து வரும். ஸ்லீவ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஆரம்பிச்சிருக்கேன், அதே பேக் சைடு தான் வந்து அடுத்தது வந்து அதாவது பேக் சைடில் முடிச்சிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் சைடு தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து எந்த சைடு பேக் சைடு தான் ஆரம்பிக்கணும்னு இல்லை, எந்த சைடில் முடியுதோ அதே பீஸ் அடுத்த சைடு வந்து ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி தான் பட்டியும் ஸ்லீவும் வந்து நீங்கள் stitching வந்து பண்ணணும். அடுத்தது பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடில் கீழே அரை இன்ச் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம்.
மெயினாக வந்து கழுத்து கழண்டு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிராஸ் பீஸ் வந்து கொடுக்கும்போது நீங்கள் அதை இழுத்து தைக்கிறதுனால என்ன ஆகும், நமக்கு கழுத்து வந்து லூஸ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து அதை ரொம்ப இழுக்காமல் தையல் போடுறது என்ன எப்படி அப்படின்றதும் பார்க்கலாம். அடுத்தது டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து கீழே மடித்து ஒரு கீழே லைன் விட்டோம்னா அதை மடித்து தையல் போட்டதுக்கு அப்புறமா இடுப்பு சுற்றளவு டாட்டோட சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. ஒரு இன்ச் வந்து நம்ம டாட்டுக்காக விட்டுருக்கோம்னா அரை அரை இன்ச் வந்து பிடிக்கணும். ஒரு நாலு இன்ச் ஹைட் வந்து தாராளமாக யார் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அரை இன்ச் நம்ம டாட்டுக்கு தையல் விட்டோம்னா அரை இன்ச் தையல் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு பின்பக்கம் முதுகு வந்து தூக்கின மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் இந்த டாட் வந்து இப்போ போடுறது தையல் தையலுக்கு அதிகமாக கிளாத்தை விட்டுட்டு கம்மியாக வந்து தையல் போடுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டியை கீழே வச்சுட்டு மெயின் கிளாத்தை மேலே வச்சு கரெக்டாக அரை இன்ச் தையல் வந்து போடணும். எங்கெல்லாம் நான் வந்து அந்த தையல் எவ்வளோ போடணுங்கிறத சொல்கிறேனோ அதை கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வராது. அடுத்த சைடும் அதே மாதிரி தான். அப்புறம் பட்டி வந்து சிலருக்கு பட்டன் பீஸ் வைக்கும்போது நேராக இல்லைன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா பட்டியில் அந்த ஷார்ப்பாக இருக்கிற இடத்த கொஞ்சம் கீழே வெளியில் இழுத்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா இப்போ எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக நேராக வந்து இருக்கும். இல்லைன்னா வளைவாக இருக்கும். பட்டி தைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஃப்ரண்ட் பீஸை வந்து செக் பண்ணுங்கள். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். நான் அடிப்பக்கமாக பீஸ் வந்து வச்சுட்டு மேலே வந்து கரெக்டாக கால் இன்ச் தையல் வந்து போடுங்க. நிறைய பேர் வந்து பட்டன் பீஸும் வந்து இழுத்து தைச்சிட்றீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி கிளாத் கொடுக்கும்போது இழுக்காமல் தைக்கணும். ஏன்னா blouse தைக்கிறது அப்படின்றது சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து நிறையா இருக்கும். ஆனால் அந்த நுணுக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மெயின் வந்து நீங்கள் இழுக்காமல் தைக்கணும். அது உங்களை அறியாமல் நீங்கள் வந்து இழுத்துருவீங்க. ஃபாஸ்ட்டாக தைக்கிறத விட பொறுமையாக தைச்சாலும் இழுக்காமல் தைக்கணும். அதுதான் இதில் வந்து பெரிய விஷயமா வந்து இருக்கும். நான் வந்து ஐ கட்டுறதுக்காக வந்து ஃபுல் ஸ்டிச் வந்து போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஹூக்கு பட்டிக்காக மேலே வச்சு தையல் வந்து போட்டுக்கிறேன். எனக்கு ஹூக்கு பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து வருது, அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இந்த கொக்கி பட்டி தான் நமக்கு வந்து கொஞ்சம் இழுத்து வந்து வரும், அதிகமாக வந்து வரும். அதனால் நீங்கள் அதை இழுக்காமல் தையல் போடணும். ஏன்னா மேல் பக்கம் வச்சு அடிப்பக்கமாக திருப்புறோம், அதனால் உங்களுக்கு இழுத்து வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. அப்படி இழுத்து வருது அப்படின்னா ரஃப் தையல் ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் stitching பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து இருக்காது. அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஷோல்டரில் நம்ம அரை இன்ச் மட்டும்தான் தையலுக்கு வந்து விட்டுருக்கோம். அதனால் சரியான அந்த அரை இன்ச் தையலை மட்டும்தான் நீங்கள் வந்து போடணும். ஒரு சிலர் அரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு கால் இன்ச் தையல் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு இதாகும். அரை இன்ச் விட்டு முக்கால் இன்ச் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. கரெக்டாக அரை இன்ச்சை மார்க் பண்ணி தையல் போடுங்க. மெயினான விஷயத்துக்கு வந்துட்டோம். இப்போ கிராஸ் பீஸ் வந்து கொடுக்குறோம். நான் வந்து அரை இன்ச் மடித்து வச்சு இழுக்காமல் நான் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். அடி பீஸை நீங்கள் இழுக்கக்கூடாது. நம்ம மேலே வைக்கிற அந்த கிராஸ் பீஸை கூட லைட்டாக இழுத்து வைக்கலாம். ஆனால் அடியில் இருக்க மெயின் கிளாத் இருக்குல்ல, அந்த கழுத்தை நீங்கள் இழுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு கழுத்து கழண்டு வர வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
நான் இப்போ எப்படி லைட்டாக அந்த அந்த பீஸ் வந்து நான் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். லைட்டாக அப்படியே உள்பக்கம் தள்ளின மாதிரி தள்ளி தள்ளி அப்படி தான் தையல் போடணுமே தவிர இழுத்து வந்து தையல் போடக்கூடாது. மெயின் என்ன, நீங்கள் வந்து அந்த தைக்கிற பீஸை அடி பீஸை இழுக்காமல் மேல் பீஸ் அந்த கிராஸ் பீஸை கூட லைட்டாக இழுக்கலாம், அடி பீஸ் மட்டும் இழுக்கக்கூடாது. அடுத்தது எல்லா பக்கமும் சிசர் கட் வந்து போட்டுட்டு இப்போவுமே நமக்கு கிளாத் வந்து இழுத்து வந்துடும். அதனால் அந்த பிசுற அளவுக்கு கரெக்டாக மடிச்சுட்டு இழுக்காமல் அப்படியே லூஸாக விட்டு நீங்கள் தையல் போடணும். ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த உள்பக்கம் இருக்க பிசுற அளவுக்கு அந்த கிளாத்தை மடிப்போம். அப்போ அந்த மடிக்கும்போது நமக்கு துணி இழுக்க வாய்ப்பு இருக்குது. அதை இழுக்காமல் நீங்கள் மடிக்கணும் அப்படின்னா அதை அழுங்காமல் நீங்கள் வந்து அப்படியே உள்பக்கம் திருப்பி, அதாவது கையில் வந்து படுற மாதிரியும் இருக்கணும், படாத மாதிரியும் இருக்கணும். நம்ம கை வந்து அந்த கிளாத்தில் படுற மாதிரியும் இருக்கணும், படாத மாதிரியும் இருக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நெக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து தைக்கணும். ஏன்னா அந்த நெக்கு அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கு நமக்கு ஷோல்டரில் உட்காரக்கூடிய இடம். அதுவே நமக்கு லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நெக் தைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பொறுமையாக வந்து தைங்க. மீதி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து லைட்டாக கத்திரி வந்து நமக்கு ப்ளவுஸில் வந்து பற்றும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மடித்ததுக்கப்புறம் இப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மடித்து மறுபடியும் தையல் போடும்போதும் ஹெம்மிங் பண்ணுறதுக்காக நான் பெரிய தையல் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் ஹெம்மிங் பண்ணல அப்படின்னா சின்ன தையல் வச்சு போட்டுக்கலாம். இப்பயுமே பார்த்திங்கன்னா ஏன்னா இந்த நெக் பீஸை நம்ம ரெண்டு மூணு டைம் வந்து தைச்சிக்கிட்டே இருக்கோம். அப்போ என்னாகும், அந்த கழுத்து வந்து இழுத்து வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு டைம் பீஸ் வைப்போம், ரெண்டாவது மடித்து ஒரு தையல் போடுவோம், அப்புறம் கட் பண்ணிவிட்டு இப்போ மூணாவதாக வந்து இப்போ கழுத்துக்கே பார்த்திங்கன்னா மூணு டைம் நம்ம அதை வந்து தையல் போட்டுக்கிட்டே இருக்கும்போது என்னாகும், துணி இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் லூஸ் விட்டு தான் தையல் வந்து போடணும். அடுத்தது நம்ம ஷோல்டர், எப்பயுமே ஷோல்டர் அளவை கரெக்டாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது அப்படின்றது நமக்கு மெயின் ஷோல்டர் என்ன ரெடி அளவு நம்ம ப்ளவுஸில் கட்டிங்காக எடுத்திருக்கோமோ அந்த ரெடி அளவு நம்ம தைச்சு கொடுக்கும்போது இருக்கணும். அப்போ நீங்கள் ஷோல்டரில் கரெக்டான அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். ஒருவேளை எனக்கு கரெக்டாக வரல அப்படின்றீங்களா, அப்போ என்ன அளவு வேணுமோ அதில் இருந்து இப்போ ரெண்டரை இன்ச் உங்களுக்கு வேணும்னா ரெண்டரை இன்ச்சை நீங்கள் ஷோல்டரில் மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து அரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு மீதி இருக்க கிளாத்தை லைட்டாக கிராஸ் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதுமே ஒரு சிலர் பண்ணுற விஷயம் ஷோல்டர் கிட்ட லைட்டாக தூக்குன மாதிரி வந்து தைப்பாங்க. அதுவுமே வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா கஸ்டமருக்கு தைச்சு கொடுக்கும்போது நீங்கள் கவனமாக தைச்சு கொடுத்தா தான் நமக்கு தொடர்ந்து ப்ளவுஸ் வந்து கொடுப்பாங்க. அது ஷோல்டர் தூக்குன மாதிரிலாம் தைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு போயிடுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னா நீங்கள் மற்றது எல்லாமே நல்லா பண்ணியிருப்பீங்க. ஒன்று கழுத்து கழுண்டு வர பிரச்சனை, ரெண்டாவது ஸ்லீவ் கிட்ட ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு இருக்க மாதிரி. அதுக்குமே என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஸ்லீவ் கிளாத்தை வந்து இழுக்கக்கூடாது. அடியில் இருக்க மெயின் கிளாத்தை இழுக்கலாம், மேலே இருக்க ஸ்லீவ் கிளாத்தை இழுக்கக்கூடாது. இந்த நுணுக்கங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் போதும், ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுமே ஈஸியாக இருக்கும். அடுத்தது பட்டியுடைய சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. We piece அளவெடுக்கும்போது we பீஸை விட்டுட்டு அளவெடுக்கணும். ஹூக்கு பட்டி அப்படின்னா எஜ்ஜில் இருந்து அளவெடுக்கணும்.
கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிட்டு ஸ்லீவ் ரவுண்டு, ஆம்ஹோல் ரவுண்டு, கீழே வந்து இடுப்பு சுற்றளவு இது எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் சைடு தையல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் கிட்ட நல்லா ரெண்டு கை வச்சு அந்த தையல் கிட்ட கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒருவேளை சரியாக வரல அப்படின்னா ரெண்டு தையலும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கரெக்டாக பட்டி எதுவுமே உங்களுக்கு அப் அண்ட் டவுன் அந்த பிரச்சனை வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் நம்ம போடக்கூடிய மூணு தையல் வந்து போட்டுட்டு மீதி வந்து எக்ஸ்ட்ரா இருக்க சில அப் அண்ட் டவுன் கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்த சைடும் அதே மாதிரி தான் இடுப்பு சுற்றளவு, ஆம் ஹோல் ரவுண்டு, பட்டி சுற்றளவு இதெல்லாமே வந்து மார்க் பண்ணிவிட்டு நேராக வச்சுட்டு நீங்கள் தையல் வந்து போட்டுக்குங்க. சைடு தையல் அப்படின்றது அப் அண்ட் டவுன் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா எல்லா ஸ்டிச்சஸும் கரெக்டாக போடும்போது ரொம்ப கரெக்டாக வந்து வரும். ஆனால் அதை கரெக்டான ஸ்டிச்சில் நீங்கள் வந்து கொண்டாந்து நிறுத்தும் போது மட்டும்தான் வந்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.